Doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நான் பேசப்போகும் டாபிக் வந்து என்ன என்றால், காமன் Gynaecological Problem. அதாவது சாதாரணமாக மகளிர் மருத்துவரை பார்க்க எல்லாரும் வரக்கூடிய ப்ராப்ளத்தை பற்றி பேச போகிறேன். இது எதனால் பேசுகிறேன் என்றால், ஆரம்ப நிலையே எந்த வியாதியும் கண்டுபிடிச்சிட்டானா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வெரி வெரி ஈஸி. அதை கண்டுபிடிக்காமல் ரொம்ப முத்தின பிறகு வந்தனா, அது முற்றிய பிறகு வந்துன்னா அதனோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நாட்களாகும், நிறைய செலவாகும். இதெல்லாம் ஆரம்பத்தினாலேயே பார்த்துக்கணும். பார்த்துக்கிறது பல விதத்துலேயும் நல்லது. முதல்ல 20 வருடம் 30 வருடத்துக்கு முன்னால் வந்த பேஷண்ட்டும் இப்போ வர கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா, இப்போ வந்து எல்லோரும் வந்து ஒபிசிட்டியாக வராங்க. ஒபிசிட்டினா ரொம்ப வெயிட்டோடு வராங்க. இது பிசிஓடி என்று சொல்லப்படும் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ், அது வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது. ஹைப்போதாலமஸ் பிட்யூட்டரி ஆக்சிஸ்ங்கிற இதில் வந்து பிரெயினில் இருக்கிற இதுலேருந்து அதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி தான் நார்மல் பீரியட்ஸ் வரும். இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. படித்து நான் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், இது ஆகணும், வக்கீல் ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்குது. அதை பற்றி ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க. அதில் மார்க் வாங்கினா தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற இதில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப படித்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க. அப்புறம் வேலைக்கு போன பிறகு உடனே நம்ம வந்து ரொம்ப அடுத்த எக்ஸாமினேஷன் எழுதணும், இன்க்ரிமெண்ட் வரணும், அது வரணும், இது வரணும்னு நினச்சிட்டு அதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. இன்னும் சில வேலையில் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி நினச்சி அதுக்கு வந்து வேலை செய்கிறாங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. பலவிதமான ஸ்ட்ரெஸ்ஸால் இந்த பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் வந்துடுது. சரியான லேக் ஆஃப் ஸ்லீப் இல்லாமலும் அது மாதிரி வருது. டென்ஷனால் அவங்க சரியாக தூங்குறது இல்லை. தூக்கம் சரியாக இல்லைன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு பார்த்து அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை பார்த்து பிசிஓஎஸ் வந்தோடனே நம்ம குழந்தைய பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இது பல விதத்தில் அவங்கள அஃபெக்ட் பண்ணுது. இந்த பிசிஓஎஸ்ங்கிறது வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வரும். சில சமயம் பீரியட்ஸ் வந்து குறைச்சலாக வரும். வந்தாலும் 20 நாளைக்கு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா உடனே எது உங்களுடைய மகப்பேறு மகளிர் மருத்துவரை அணுகி அதற்கு ஏற்றபடி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாயிடும். பிசிஓடி இருக்கிறவங்களுக்கெல்லாம், பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்காதுன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆனோவுலேட்டரி சைக்கிளாக இருந்தாலும் அதுக்காக ஓவுலேஷன் இன்டியூசிங் ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் போட்டு குழந்தை பிறந்துக்கலாம். இது நிறைய பேர் 2 இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் அதையும் போய் பார்க்கவே மாட்டாங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் நான் யூஸ்வலாக நார்மல் பீரியட்ஸ் வந்து 24 22 டேஸ்லேருந்து 35 டேஸ்க்குள்ளே வரும். இது வந்து எவ்ரி மந்த் சைக்கிளிக்கலாக வந்துகிட்டே இருக்கும். இன்பிட்வீன் வந்து பீரியட்ஸே வரக்கூடாது. அதாவது சில சமயம் ஓவுலேஷன் டைமில் சில பேருக்கு வரும், ஒரு சொட்டு வரும், அதாவது கொஞ்சமாக ட்ராப்பாக வரும். அது பேர் வந்து மிட்டில் ஸ்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து அது வேணால் காமனாக இருக்கலாம். பட் இது சரி, ஆஃப்டர் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் ப்ளீடிங் இருந்தாலும், இல்லை மோஷன் போகிறப்போ யூரின் போகிறப்போ ப்ளீடிங் வந்தாலும் அதெல்லாம் அன்காமன். அதெல்லாம் உடனே போய் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னென்னா டிஸ்மெனோரியா. டிஸ்மெனோரியானா பீரியட்ஸ் போது வயிற்று வலி வருது. பீரியட்ஸ் போது வயிற்று வலி வந்ததுன்னா சாதாரணமாக ஓவுலேட்டரி சைக்கிளில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் டே வலி வரும், அது ரொம்ப நார்மல். பீரியட்ஸ் போது 4 நாளைக்கும் வலி இருந்தது, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வலி இருந்தது அப்படின்னு சொன்னான்னா அது that is not normal. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கா, அடினோமயோசிஸ் இருக்கா, வேறு ஏதாவது ஃபைப்ராய்டு இருக்கா, வேறு பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அதிகமான இரத்தப்போக்கு. அதிகமான இரத்தப்போக்கு பலவிதமான ஹார்மோனல் இம்பேலன்சஸாலும் கட்டியாலையும் எண்டோமெட்ரியோசிஸாலும் இருக்கலாம். இதெல்லாமே ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதுக்கு அடுத்தது வந்து வெள்ளைப்படுறது. வெள்ளைப்படுறது லூக்கோரியான்னு சொல்லுவாங்க. வெள்ளைப்படுறது பல விதத்தினால வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம், வைரல் இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம். இதனால் வந்து பலவிதமான வெள்ளைப்பட்டுட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. கர்ப்பப்பை வாயில் புண்ணாக இருக்கிறதால வெள்ளைப்பட்டுச்சுன்னா அதுவே கேன்சராக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லாரும் குழந்தை பிறந்த பிறகு மருத்துவரையே, மகளிர் மருத்துவரையே நாட மாட்டார்கள். குழந்தை பிறந்த உடனே நமக்கு தான் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவே மாட்டாங்க. எவ்ரி 3 இயர்ஸ் பாப்ஸ்மியர்னு ஒரு டெஸ்ட் பண்ணி ஏதாவது நமக்கு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். கேன்சர் சர்வீக்ஸ் என்று சொல்லப்படும் வியாதியும் வயிற்றுல கட்டி இருக்கிறதும் எந்த விதமான கஷ்டம் உபாதையும் கொடுக்காம அதுவாட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். முற்றிய நிலையில தான் நமக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே ரெகுலராக எவ்ரி 3 மந்த்ஸோ எவ்ரி இயரோ நம்ம வந்து ஒரு செக்கப் பண்ணிட்டோன்னா நம்ம யூட்ரஸ்லாம் நார்மலாக இருக்கா, ஓவரிஸ்லாம் நார்மலாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். பேப்ஸ்மியர் ரெகுலராக பண்ணிக்கணும். இப்போ வந்து கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய விதமான தடுப்பூசிகள் எல்லாம் இருக்குது. அந்த தடுப்பூசியில் உங்களுக்கு எந்த தடுப்பூசி வேணுமோ போட்டு சரி பண்ணிக்கலாம், சரி வராமல் தடுத்துக்கலாம். சரி பண்ணிக்கலாம்ல, வராமல் தடுத்துக்கலாம். அது வந்து 45 வயசு வரைக்கும், 9 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போது வந்து பீடியாட்ரிக் டாக்டரே போட்டுடுறாங்க. இருந்தாலும் வந்து 12 இயர்ஸ்க்குள்ளே போடும்போது 14, இப்போது 14 இயர்ஸ் சொல்கிறாங்க. ரெண்டே ரெண்டு ஊசி போட்டால் வந்து ஆஃப்டர் 14 இயர்ஸ் போடும்போது 3 இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். அது வந்து 85%க்கு மேலே கேன்சர் வரதை தடுத்துடுது. அதுக்கப்புறம் ருபெல்லான்னு ஒரு ஊசி இருக்குது. அந்த ஊசியை போடுறதால சின்ன சின்ன வயசில் போடுறதால, அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் போடுறதால கன்ஜெனிட்டல் ருபெல்லா சிண்ட்ரோம் என்று சொல்லி குழந்தை வந்து பிறப்பிலேயே பல விதமான டிஃபெக்டோட பிறக்கிறத குறைச்சிக்கலாம். இதெல்லாமே நீங்கள் ஒரு மகளிர் மருத்துவரை அணுகினால் அவர் வந்து எல்லாம் சொல்லிடுவாங்க. ப்ரீ கன்செப்ஷனல் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம பிளட் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்து பார்த்து நமக்கு வந்து அனீமியா இருக்கா, வேறு ஏதாவது வியாதி இருக்கா, கொழுப்பெல்லாம் சரியாக இருக்கா, சுகர் எல்லாமே சரியாக இருக்கா, எல்லாமே பார்த்துக்கலாம். இன்னொரு காமன் கம்ப்ளைண்ட் என்ன வருதுன்னா இச்சிங் இன் த வெஜைனா. அதாவது ஒரு பிறப்புறுப்பில் வந்து ஒரே அரிப்பாக இருக்கும். அந்த அரிப்பு வந்து சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் இந்த அரிப்பு இருக்குது. வயசானவங்களுக்கு தான் நிறைய இந்த அரிப்பு இருக்கும். ஏன்னா இது அவங்களுக்கு வந்து தோலெல்லாம் ரொம்ப மியூக்கோஸெல்லாம் ரொம்ப மெல்லிசாக போயிடும், ட்ரையாக போயிடும். அதனால் அவங்களுக்கு அரிப்பு இருக்கும். சில பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அரிப்பு ரொம்ப காமனாக இருக்கும். இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதால அவங்களுக்கு அரிப்பு நிறைய இருக்கும். அவங்களுக்கு அரிப்பு சரியாக வந்தாலும் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பிறப்புறுப்பில் அரிப்பு வந்தாலே அவங்களுக்கு நிச்சயமாக சுகர் கண்ட்ரோலாக இல்லைன்னு அவங்களே தெரிஞ்சு டாக்டர்கிட்ட போட்டுருணும். அரிப்பு வந்து வந்து ரொம்ப வந்து ரொம்ப புண்ணார வரைக்கும் விடாமல் அவங்க ஏர்லி ஸ்டேஜ்லேயே போட்டோன்னா நிறைய ஆயின்மெண்ட்டு மாத்திரைகள் எல்லாம் இருக்குது. அதை அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணுற வரைக்கும் அவங்க டாக்டர்கிட்ட போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது தான் நல்லது. இந்த இப்போ வந்து காமன் சிம்டம்ஸை பற்றி எல்லாமே நான் சொல்லிட்டேன். இது வந்து prevention is better than cure. அதனால் வந்து நீங்கள் தடுப்பூசி, பேப்ஸ்மியர் எல்லாமே பண்ணி உங்களுக்கு வந்து எந்த விதமான புற்றுநோயெல்லாம் வராமல் தடுத்துக்கோங்க. வேறு பாதையிலேருந்து தடுத்துக்கோங்க. காமன் சிம்டம்ஸ் ஃபார் கன்சல்டிங் இது மகளிர் மருத்துவர் என்னன்னா, டிஸ்மெனோரியா என்று சொல்லப்படும் பீரியட்ஸ் போது வயிற்று வலி, லூக்கோரியா என்று சொல்லப்படும் வெள்ளைப்படுதல், பிறப்பிற்பில் அரிப்பு, வயிற்றில் கட்டி, அதிக இரத்தப்போக்கு, பீரியட்ஸ் வராமல் இருக்கிறத பற்றி, எது வேறு எந்த விதமான வயிற்று வலி, கிரானிக் பெல்விக் பெயின், அதாவது வயிற்றுல அடி வயிற்றுல வலி இருக்கிறது, பேக் ஏக்கு, பிசிஓடி என்று சொல்லப்படும் சிறு சிறு நீர்க்கட்டிகள், இதெல்லாம் தான் மெயின் சிம்டம்ஸு. இதுக்காக ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நீங்கள் மகளிர் மருத்துவ நிபுணரை அணுகி நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பல விதத்தில் நல்லது. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அதாவது ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு தனித்தனி வீடியோவாக போடலாம். இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒன்றா சொல்லியிருக்கேன். என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.